ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 357. ஓம் ஜகந்நாடக சூத்ரத்ருதே நமக. நாடகம் போன்று இயங்கும் உலகை ஆட்டுவிக்கும் இயக்குனருக்கு நமஸ்காரம். இந்த உலகம் முழுவதுமே போற்றி பின்பற்றக்கூடிய உன்னதமான பகவத்கீதை என்ற வழிகாட்டி நூல் உண்டானதே. நடக்கும் எல்லாமுமே ஆண்டவன் செயல், செய்பவன் ஒரு கருவி மட்டுமே என்னும் உண்மையை உணராது அர்ஜுனன் போர்க்களத்தில் தடுமாறியதால் தான் விளையும் பலன்களை பற்றி சிந்தியாது நீ உன் கடமைகளை செய்து வா, செய்வது நான் தான், நீ ஒரு கருவி மட்டுமே என்கிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. ஸ்ரீகிருஷ்ணனே கலியில் இந்த பூமியில் ஸ்ரீ சாய்பாபா போன்ற சத்குருமார்களாக அவதரித்து உலகில் நடப்பது யாவுமே ஆண்டவனின் செயல், செய்து கொண்டிருப்பவர்கள் ஆண்டவனின் கருவிகள் மட்டுமே என்று மக்களை உணர வைத்து, அப்படி உணர்ந்து செயல்படுவதால் அந்த செயல்களின் விளைவுகள், கர்ம பலன்கள் அவர்களை பாதிக்காது எனவும் போதிக்கிறார்கள். ஆகவே பாபாவும் உலகம் என்ற நாடகத்தை இயக்கும் சூத்திரதாரியாக போற்றப்படுகிறார். ஸ்லோகம் 358. ஓம் ஜகன்மங்களகர்த்ரே நமக. உலகிற்கு நன்மைகளை செய்பவருக்கு நமஸ்காரம். இந்த கலியுகத்தில் சாய்பாபா போன்ற அவதார புருஷர்கள் தோன்றுவதன் நோக்கமே அறியாமையினால் செயல்பட்டு திசை மாறி சென்று தவிக்கும் மனித இனத்திற்கு நல்ல வழியை காட்டி அவர்களை அந்த வழியில் திருப்பி நன்மைகள் பெற செய்வதே. பாபாவின் சரிதத்தை படிக்கும் போது பல பக்தர்களுக்கு அவர் செய்துள்ள நன்மைகள் விளங்குகின்றன. நானா சந்தர்கர், தாஸ்கனு, ஹரி விநாயக் சாட்டே போன்ற பலரை தம்மிடம் வரவழைத்து அவர்களுக்கு நல்வழி காட்டியுள்ளதை காணலாம். பாரபட்சமின்றி எல்லோருக்குமே இன்றும் மகா சமாதி அடைந்து 100 ஆண்டுகளுக்கு மேலாகியும் ஸ்ரீசாயி பாபா மக்களுக்கு எந்த இனத்தினராயினும் எந்த நாட்டை சார்ந்தவராயினும் நன்மைகளை வாரி வழங்குகிறார் என்பது பலருடைய அனுபவங்கள். அந்த நலன்களை பெற ஒவ்வொருவரும் தயாராக இருக்க வேண்டும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.